வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு அவர் அழைத்து வரப்பட்டது ஏதாவது தமிழ் தேசிய விடுதலை போரில் களமாடி விட்டு வந்தாரா? மகா கும்பமேளா ஒரு பெரிய முன்னுதாரணம் என்கிறார். அம்மணமாக ஒரு ஆயிரம் சாமியார்கள் நடந்து போனார்கள். தமிழ்நாட்டில் நம்மை எதிர்த்து நிற்கிறவர்களின் முகங்கள் வேறாக இருக்கலாம், பெயர்கள் வேறாக இருக்கலாம், கொடிகள் வேறாக இருக்கலாம். ஆனால் அத்தனை பேருக்கும் எஜமானர்கள் அவர்கள்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பாசிசத்திற்கு எதிரான ஸ்டாலின் குரல் என்னும் கருஞ்சட்டை பதிப்பகம் வெளியிடுகிற இந்த நூலை வெளியிட்டு சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் அவர்களே, அன்பு மகள் மதிவதனி அவர்களே, கருஞ்சட்டை பதிப்பகத்தினுடைய இயக்குனர் ராஜன் அவர்களே, பதிப்பாசிரியர் இக்லாஸ் உசேன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய தோழர் சாரதா அவர்களே, முன்னிலை வகிக்கும் அருமை நண்பர்கள் செல்வின் சவுந்தரராஜன் அவர்களே, லாரன்ஸ் அவர்களே, அரங்கில் அமர்ந்திருக்கிற திராவிட இயக்கத்தின் ஆய்வாளர் அண்ணன் க திருநாவுக்கரசு அவர்கள் உள்ளிட்ட அருமை பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்றைக்கு புதன்கிழமை ஆயிற்றே, கூட்டம் வருமா என்கிற ஒரு ஐயம் எனக்கும் ராஜனுக்கும் இருந்தது. ஆனால் ஐந்தரை மணிக்கே நீங்கள் எல்லோரும் வந்துவிட்டீர்கள், ஊடகங்களும் வந்துவிட்டன என்றால் அதற்கு என்ன காரணம் என்று எல்லோருக்கும் தெரியும். நாம் பேசினால் தமிழ்நாடு கேட்கும், அமைச்சர் பேசினால் இந்தியாவே கேட்கிறது. அதுவும் மிகவும் கவனமாகவும் கொஞ்சம் அச்சத்தோடும் கேட்கிறது. அவர் இங்கே வருகை தந்திருப்பது, இந்த நூலை வெளியிடுவது நமக்கான மிகப்பெரிய பெருமை என்று நான் கருதுகிறேன். இந்த புத்தகம் பற்றி மதிவதனி அவர்களும் அமைச்சரும் பேசுவார்கள். மதிவதனியை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவனுடைய பேச்சு திறனை இன்றைக்கு தமிழ்நாடு அறிந்திருக்கிறது. ஆனால் அவருடைய நெஞ்சு உரனை உலகத்திற்கு அறிய வைத்த அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கும் ஒரு நன்றியை நாம் பதிவு செய்ய வேண்டும். தவறாக கருத வேண்டாம், அவர் நம்ம ஆள் தான், அங்கே இருக்கிறாரே தவிர அவர் நம்மவர் தான் அவர். ஆகையினால்தான் மதிவதனி எவ்வளவு துணிச்சலானவர் என்பதை ஒரு காட்சியின் மூலமாகவே அவர் மெய்ப்பித்து காட்டினார். மதிவதனி பேசுவார். என்னை பொறுத்தளவு தலைமை உரையில் நீண்ட செய்திகளை பேசுவதற்கு நேரமில்லை என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் இரண்டு செய்திகளை மட்டும் குறிப்பாக பேச வேண்டும் என்று கருதுகிறேன். ஒன்று, ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் இத்தனை செறிவாக எங்களை போன்றவர்களே பேசியதில்லை. ஒரு முதலமைச்சர் அவ்வளவு செறிவான செய்திகளை பேசியிருக்கிறார் என்பது வியப்பாக இருக்கிறது. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி மூன்று தொடங்கி ஏப்ரல் பதினேழு வரைக்கும் இடைப்பட்ட ஒரு மாதத்திற்கும் குறைந்த அந்த நாள்களில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுழன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேசிய உரைகளின் தொகுப்பு. இதனை தொகுத்திருக்கிற அருமை தோழர் மணிமுகிலன் அவர்களுக்கும் இக்லாஸ் அவர்களுக்கும் நாம் நம்முடைய நன்றியை பதிவு செய்கிறோம்.
ஒரு செய்தி தான் அந்த புத்தகத்தில் இருக்கிற இருபது உரைகளிலும் இருக்கின்றன. இருபது உரைகள் உள்ளே அடங்கி இருக்கின்றன. சாரமாக இருப்பது ஒரு கட்டுரையின் தலைப்பு தான், வேறொன்றுமல்ல. இது இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான போராட்டம் இல்லை, இரண்டு தத்துவங்களுக்கு இடையிலான போராட்டம். அதுதான் இந்த புத்தகத்தின் சாரம். அதைத்தான் நம்முடைய கழகத்தின் தலைவர் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன இரண்டு தத்துவங்கள் என்பதையும் அந்த உரையின் போக்கிலேயே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சமூக நீதியை நிலைநாட்ட பாடுபடும் நமக்கும் சமூக பாகுபாடுகளை விதைத்து கொண்டிருக்கும் பிஜேபிக்கும் இடையிலான போராட்டம். இதை விட சுருக்கமாக சொல்ல முடியாது. அடிப்படையில் என்ன வேறுபாடு, எங்கே நாம் வேறுபடுகிறோம், என்ன கருத்தியல், என்ன தத்துவத்திலே நமக்குள் மோதல் நிகழ்கிறது என்பதை சொல்லுகிறார்கள். இருபது உரைகளில் ஒன்றே ஒன்றுக்கு பழனிசாமி அவர்களினுடைய பெயர் தலைப்பில் இடம்பெற்றிருக்கிறது. தலைப்பில் தான் இடம்பெற்றிருக்கிறது. இருபது கட்டுரைகளும் பிஜேபியினுடைய ஆணவ போக்கை, பாசிச போக்கை விளக்குகிற உரைகளாகவே அமைந்திருக்கின்றன. பல புள்ளி விவரங்களோடு நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். வாய்ப்பிருந்தால் இந்த உரைகள் காணொளிகளிலே இருக்கின்றன, கவனித்து பாருங்கள். இந்த உரைகளை அவர் சரளமாகவும் புள்ளி விவரங்களோடும் பேசுகிற அந்த அழகை நான் ரசித்திருக்கிறேன். அது அப்படியே புத்தகமாகவும் வருகிற போது ஆவணமாக ஆகிறது. சரி, இரண்டு தத்துவங்களுக்கு இடையிலான போராட்டம் என்றால் அந்த தத்துவத்திற்கான எடுத்துக்காட்டு நிறைய சொல்லுகிறார். பேசுகிற போது போகிற போக்கில் அனைத்தையும் அவர் சொல்லுகிறார். நாம் செய்திருக்கிற நன்மைகளையும் சொல்லுகிறார். அதாவது ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மக்களின் வீடுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக வந்து கதவை தட்டுகிறது. இப்போது அது இன்னமும் கூடுதலாக ஆகப் போகிறது. ஏறத்தாழ இருபது லட்சம் பேசுகிற போது அந்த புத்தகத்திலே பதினாறு லட்சம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இருபது லட்சத்துக்கும் மேலான பிள்ளைகள் பசி ஆறிய பின்பு படிக்கிறார்கள். நீங்கள் கவனிக்க வேண்டும், படிப்புக்கு இடையிலே அல்ல, பசி ஆறிய பின்பு படிக்கிறார்கள். நான் இதனை பார்க்கிற போது எனக்கு தோன்றுகிறது, பயிற்றி பலகல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்று சொன்ன பாரதி கூட அதற்கு முதல் வரியிலே என்ன சொன்னான் என்றால், வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், வயிற்றுக்கு சோறிட்ட பிறகுதான் கல்வி போய் சேரும். நீங்கள் வயிற்றுக்கு சோறிடாமல் பத்து நாளாக பட்டினியாக கிடக்கிறவனை உட்கார வைத்துக் கொண்டு தமிழ் இலக்கியத்தின் பெருமை தெரியுமா என்றால் அவனுக்கு நம் மீது மட்டுமல்ல தமிழ் இலக்கியத்தின் மீதும் கோபம் வரும். மிக இயல்பாக வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். அதனை இன்றைக்கு நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இவைகளை தொட்டு காட்டினாலும் மிகச் சரியாகவும் அழுத்தமாகவும் இந்த பாசிச போக்குடைய அந்த கட்சி எப்படி இருக்கிறது என்பதற்கு அவர் பல செய்திகளை எடுத்து காட்டுகிறார். இரண்டை குறிப்பிடுகிறேன். ஒன்று பில்கிஸ் பானோ வழக்கு. இன்னொன்று, இந்த பில்கிஸ் பானோ வழக்காவது பலரும் நாம் அறிந்த செய்தி. ஆனால் இன்னொன்றையும் அவர் சொல்லுகிறார், அது அதிகம் பேசப்படாத ஆனால் பேசப்பட வேண்டிய ஒன்று. உத்தரப்பிரதேசத்திலே குல்தீப் சிங் செங்கார் அந்த நிகழ்ச்சியை அவர் போகிற போக்கில் சொல்லுகிறார். குல்தீப் சிங் செங்கார் வழக்கை நீங்கள் அந்த பெயரில் போட்டாலும் சரி, அல்லது உன்னாவ் பாலியல் வழக்கு என்று போட்டாலும் அதை பற்றிய செய்திகள் நமக்கு வந்து சேரும். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இரண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி ஒரு பதினேழு வயது பெண் தனக்கு வேலை வேண்டும் என்று கேட்டு அவர்களை அணுகுகிறார். அன்றைக்கு என்ன செய்கிறார்கள் என்றால், உள்ளே உட்காருமான்னு சொல்லிட்டு அந்த குல்தீப் சிங் செங்காரும் அவருடைய சகோதரர்கள் மனோஜ் சிங் செங்கார், அதுல் சிங் செங்கார் மூவருமாக சேர்ந்து ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு அந்த பிள்ளையை ஆளாக்கி இருக்கிறார்கள் என்கிற ஒரு கொடூரமான மனிதர்களை பற்றிய செய்திகள் இருக்கின்றன. அதனை தாண்டி நாம் எல்லோரும் அறிந்த அந்த பில்கிஸ் பானோ வழக்கு இரண்டாயிரத்தி இரண்டு மார்ச் மாதம் நடக்கிறது. அன்றைக்கு குற்றம் இழைத்தவர்களை விட்டுவிட்டு, அதுவும் அப்போது பில்கிஸ் பானுவும் அந்த கூட்டு பால் உணர்வுக்கு உட்படுத்தப்படுகிறார். அப்போது அவர் ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். நாம் இதையெல்லாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கிற பில்கிஸ் பானோவினுடைய நாலு வயது குழந்தை உட்பட அந்த குடும்பத்தை சார்ந்த பதினான்கு பேரை கொலை செய்தவர்கள் சுதந்திரமாக உலவினார்கள். பில்கிஸ் பானோவின் தந்தை கைது செய்யப்பட்டார். இதுதான் இதுதான் அந்த ஆட்சியினுடைய ஒரே அடையாளம். இதை விட தெளிவாக சொல்ல முடியாது. இன்றைக்கு இருக்கிற மோடியினுடைய அரசு எப்படிப்பட்டது என்பதற்கு இத்தனை கொடுமையை இழைத்தவர்கள் சுதந்திரமாக உலவினார்கள். இரண்டாயிரத்தி இரண்டிலே நடந்தது. இரண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வழக்கு கூட பதிவு செய்வதற்கான அனுமதி இல்லை. அது மட்டுமல்ல, பில்கிஸ் பானோவினுடைய குடும்பம் பல மிரட்டல்களுக்கு உள்ளாயிற்று. அவர் இரண்டு ஆண்டுகளில் இருபது வீடுகளுக்கு வாடகை வீடுகளுக்கு மாறினார் என்பதுதான் அந்த நிலைமை. உத்தரப்பிரதேசத்திலே நடந்த குல்தீப் சிங் செங்கார் வழக்கானாலும் குஜராத்திலே நடந்த இதுவானாலும் இவைகளை பற்றியெல்லாம் நம்முடைய பிரதமர் பேசவில்லை. மகா கும்பமேளா பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார். மகா கும்பமேளா ஒரு பெரிய முன்னுதாரணம் என்கிறார். அம்மணமாக ஒரு ஆயிரம் சாமியார்கள் நடந்து போனார்கள். இதை முன்னுதாரணம் என்று அவர் சொல்லுகிறார். இப்போதும் குறித்துக் கொள்ளுங்கள், அம்மணமாக உத்தரப்பிரதேசத்திலே நடந்து போகலாம், தமிழ்நாட்டில் ஒரு நாளும் அதை அனுமதிக்க முடியாது. தமிழ்நாடு அனுமதிக்காது. தமிழ்நாடு மிகச் சரியாக இங்கே இருக்கிறது. அதைத்தான் இக்லாஸ் மிகச் சரியாக சொன்னார். யார் பாசிஸ்ட் என்பதற்கு, யார் பெரியாரை எதிர்க்கிறானோ அவனெல்லாம் பாசிஸ்டாகத்தான் இருப்பான் என்று பேராசிரியர் மார்க்ஸ் சொன்னதை சொன்னார். ஏனென்றால் தமிழ் மண் என்பது இந்த திராவிட கருத்தியலில் வளர்ந்தது. அதுதான் இதற்கும் அதற்குமான வேறுபாடு. எனவே அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பரப்புரையிலே திரும்ப திரும்ப சொல்லுகிறார். இப்போது ஒரு கேள்வி எழலாம், அது நாடாளுமன்ற தேர்தல் என்பதனாலே பிஜேபிக்கு எதிராக அன்றைக்கு முதலமைச்சர் பேசினார். இனி வரப்போவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல். இனியும் நாம் பிஜேபியை ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்த்து பேசிக் கொண்டிருக்க வேண்டுமா என்று கேட்டால், தமிழ்நாட்டில் நம்மை எதிர்த்து நிற்கிறவர்களின் முகங்கள் வேறாக இருக்கலாம், பெயர்கள் வேறாக இருக்கலாம், கொடிகள் வேறாக இருக்கலாம். ஆனால் அத்தனை பேருக்கும் எஜமானர்கள் அவர்கள்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர்கள்தான் இயக்குகிறார்கள், இவர்கள் இயங்குகிறார்கள். இல்லையானால் நீங்கள் எண்ணி பாருங்கள், இப்போதும் பல குற்றங்களை இழைத்துவிட்டு சிலர் சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், முதலமைச்சர் பிறந்த நாளன்று மார்ச் ஒன்றாம் நாள் முதலமைச்சர் பிறந்த நாளன்று அவருடைய பேச்சை கூட ஊடகங்கள் ஒளிபரப்பவில்லை. எதை ஒளிபரப்பினார்கள் என்றால், ஒருவர் வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வந்து கொண்டிருப்பதை தொடர்ந்து ஒளிபரப்பினார்கள் என்று பொங்கி பூரித்து, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு அவர் அழைத்து வரப்பட்டது ஏதாவது தமிழ் தேசிய விடுதலை போரில் களமாடி விட்டு வந்தாரா என்பதுதான். ஏதாவது ஒரு பெரிய தமிழ் தேசிய விடுதலை போரில் களமாடி விட்டு அவர் வந்தது என்றால் பெருமைப்படலாம். எந்த வழக்கில் வந்தார் என்பதை பார்க்க வேண்டும். எனவே குல்தீப் சிங் செங்கையங்கார் போன்றவர்கள் தமிழ்நாட்டிலும் இருக்கிறார்கள் என்பதை நாம் குறித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஆகையினால் இந்த புத்தகம் இருபத்தி நான்குக்கு மட்டுமில்லை, இருபத்தி ஆறுக்கும் உதவும். ஒவ்வொருவரும் நாம் படிக்க வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும், நாடு முழுவதும் பரப்ப வேண்டும். வெளியிடுகிற அமைச்சருக்கு மட்டுமல்ல, இந்த உரைகளை ஆற்றி இருக்கிற நம்முடைய அன்பு தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த மேடையிலே நம்முடைய நன்றியை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.